சினிமாவை சினிமாவாக போகிறதில்ல, சீரியல் சீரியலாக போகிறது கிடையாது. எவ்ரி திங் ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயும் ஒரு கமிட்மெண்ட்லேயும் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ்லேயும் தான் போய்கிட்டு இருக்காங்க. இது not only கூட ஒர்க் பண்ணுறவங்க, அப்பா பிள்ளைங்க கிட்ட பண்ணுறாங்க, பார்த்துருக்கோம் நிறைய கேசஸ்.
நிறைய
கூட பிறந்த சகோதரனே பண்ணுறான், தாத்தா பண்ணுறான், பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணுறான், வாத்தியார் பண்ணுறான். ஸோ இது வந்து நம்ம குட் டச் பேட் டச் சொல்லி கொடுங்க, ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, இதைத்தான் எல்லாருமே சொல்றீங்களே. பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்துட்டு குட் டாக் பேட் டாக் ஏன் சொல்லி கொடுக்கக்கூடாது? இந்த கமிட்டி போட்டேன், அந்த கமிட்டி போட்டேன், hema committee போட்டேன், எனக்கு தெரிஞ்ச எல்லா கமிட்டியுமே மாமா கமிட்டி தான். உடனே எடுங்க, செருப்பு எடுங்க, உடனே அதை எடுங்க, இதை எடுங்க, தேவையில்லைங்க செருப்பெல்லாம். கண் பார்வை போதும், அந்த இடத்துல இருந்து நழுவுறதுக்கு செருப்பு அவசியமே இல்லாத ஒரு விஷயம். எந்த கமிட்டியும் வராது, எந்த சட்டமும் வந்து நிற்காது, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நியாயம் கிடைக்காது. பெண்கள் தான் தன்னை பாதுகாத்துக்கணும், அவங்களோட பாதுகாப்பு.
ஒரு டீல் பேச போகிறாங்க, ஓனர் இருக்காரு, இந்த 5 நம்பர்ஸை கூட கூட்டிகிட்டு போகிறாருன்னா டீல் முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு இது வந்து தெரியாத விஷயமா இருக்கலாம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக நிர்வாகியும் நடிகையுமான Ranjana Nachiyar அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேம், இந்த hema committee report அப்படிங்கிறது கடந்த 2 வாரங்களாக மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. ஸோ இன்னைக்கு Kerala உயர்நீதிமன்றம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் வெளியாகி 4 வருஷம் ஆகுது, நீங்கள் ஏன் இன்னுமே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மக்கள்கிட்டையும் இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமா நடிகர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசு வந்து தயக்கம் காட்டுதா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு நடிகையாக இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
இது நடவடிக்கை எடுக்கணும். பட் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான திணறல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அப்படி தான் பார்க்க முடியும் நம்ம. இந்த பிரச்சனையை வந்துட்டு ஒரு ஆங்கிளில் எல்லாருமே பார்க்குறோம். நிறைய சோஷியல் மீடியா இன்டர்வியூஸில் நிறைய பேர் கொடுத்துருந்தது எல்லாத்துலேயுமே பார்த்தேன். இதுக்கு தண்டிக்கப்படணும், இவங்க அவங்க மேலே குற்றம் சொல்கிறது, முந்தைய நடந்ததை சொல்கிறது, இவங்க எல்லாம் ஒழுங்கா அப்படின்னு இன்னொருத்தவங்க கேட்குறது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. நான் பார்த்த சினிமாவில் வந்து நான் சந்தித்த மனிதர்களில் ஒரு 80% ஆஃப் சினிமா பீப்புள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமாவை சினிமாவாக போகிறதில்ல, சீரியல் சீரியலாக போகிறது கிடையாது. எவ்ரி திங் ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்லேயும் ஒரு கமிட்மெண்ட்லேயும் ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ்லேயும் தான் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு 20% ஆஃப் பீப்புள் உண்மையான திறமையோட, ஒரு நல்ல கதையோட, ஒரு நல்ல பெரிய இயக்குனர் ஆகணும், ஒரு பெரிய நடிகர் ஆகணுன்ற ஒரு வெறியோட இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராங்க.
ஸோ இதில் வந்து யார் என்னன்றது நம்ம பிரித்து பார்க்கவே முடியாது. அண்ட் டோட்டலாக என்ன இந்த ஒரு ஹீரோஸ் மேலேயோ இல்லை ப்ரொடியூசர் டைரக்டர் மேலேயே அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்கிறத நான் வந்து அதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நான் பார்க்க எந்த டைரக்டரோ இப்போ நம்ம உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நடிகைக்கு வந்துட்டு அவங்களோட சம்மதம் இல்லாமல் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்கள வந்து ஒரு கேமரா வச்சு இது பண்ணி பார்த்தாங்க, இல்லை அவங்கள ஏதோ ஒரு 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 ரேப் நடந்திருக்கு, ஏதோ அவங்களோட சம்மதம் இல்லாமல் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த விஷயத்தை பற்றி நம்ம எல்லாருமே பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஒருத்தர் சம்மதத்தோட இன்னொருத்தர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதோ மியூச்சுவல் பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம பேசுறதுல அர்த்தமே கிடையாது. So it happens not only in cinema, எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம பார்க்க எல்லா இண்டஸ்ட்ரி, சினிமான்னு சொன்னால் எல்லாருக்குமே பேசு பொருள் இல்லையா? வேற எதுனாலும் மறந்துடுவாங்க. சினிமாக்காரங்களையும் சினிமாவையும் பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் நம்ம மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா வேற எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. வயநாடு பிரச்சனையவே மறந்துட்டாங்க இன்னைக்கு. அங்கே என்ன போயிட்டு இருக்குது அதெல்லாம், அங்கே அந்த மக்கள் மீண்டு வந்தாங்களா என்ன, அவ்வளோ ஊடகங்களும் அங்கே இருந்தாங்க, இன்னைக்கு அங்கே என்ன நடந்துட்டு இருக்குது, மீண்டு வந்துட்டாங்களா, அவங்களோட ஸ்டேஜஸ் என்ன, இன்னும் வேற என்ன உதவிகள் தேவை, மறந்துட்டாங்களே. சினிமா அவ்வளோ பெரிய போதையா இருக்கு இன்னைக்கு மக்களுக்கு. சினிமாவில் நடக்கிற அசிங்கங்களும் சினிமாவில் நடக்கிற அக்கிரமங்களுமே பேசிட்டாங்கன்னு சொன்னா, ஓ இது இப்படியா, ஓ இது இப்படியா, இவங்க ஒழுங்கா, இவங்க கேள்வி கேட்குறாங்களா, இவங்க இந்த மாதிரி பேசியே வந்து இந்த ஊடகங்கள் வந்து சினிமாவை ஒரு ஹைப்பு கொண்டு போய் பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய தவறு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, டைரக்டரோ ப்ரொடியூசரோ யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஆணினம் அப்படின்னு சொன்னால் பெண்ணினம் இருக்கும், ஆணினம் பெண்ணினம் இருக்குமோ பாலினம் இருக்கும். பாலியல் தீண்டலுங்கிறது வந்து அது இயற்கையான ஒரு விஷயம். கண்டிப்பா அது இல்லாத அதாவது இருட்டுல யோக்கியனுக்கு என்னடா வேலைன்ற மாதிரி தான் இந்த பூமியில ஆம்பளை அப்படின்னு சொன்னா பெண்களை சீண்டிட்டு தான் இருப்பாங்க. இந்த இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இது not only கூட ஒர்க் பண்றவங்க, அப்பா பிள்ளைங்க கிட்ட பண்றாங்க, பார்த்துருக்கோம் நிறைய கேசஸ்.
நிறைய
கூட பிறந்த சகோதரனே பண்றான், தாத்தா பண்றான், பக்கத்து வீட்டுக்காரன் பண்றான், வாத்தியார் பண்றான். ஸோ இது வந்து நம்மளோட இயற்கைக்கு மீறி இதை வந்து நம்ம மாற்றவே முடியாத ஒரு விஷயம். அண்ட் இன்னொன்று, ஆம்பளை தான் நம்ம பொம்பளைங்களை வந்துட்டு இது பண்றாங்க அப்படிங்கிறதையுமே நான் வந்து அதுக்கு நான் முழுமையாக அதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதுல இருந்தே பார்க்குறேன். நான் வந்து 50க்கு 50 வாங்கணும், எல்லா சம்முமே கரெக்டாக பண்ணியிருப்பேன். ஒரு இதில் 50க்கு 50ன்றதுக்காக நான் வந்து வெறி கொண்டு படிச்சிருப்பேன். ஆனால் 49.5 போட்டிருப்பாங்க. அந்த அரை மார்க் வந்து நமக்கு அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும். அது எப்படி எனக்கு அந்த அரை மார்க் போச்சுன்னு பார்த்தா நீட்னஸில் குறைச்சேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ போயிட்டு நம்ம போய், சார் எப்படி சார் நான் நீட்டாக தானே சார் பண்ணியிருக்கேன், லைன் போட்டிருக்கேன், கரெக்டாக ஹைலைட் பண்ணியிருக்கேன், ஆன்சர்ஸ்க்கு பாக்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே கரெக்ட் டைமுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலே என்ன சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வெயிட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதே 50க்கு 40 வாங்கியிருப்பா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்துட்டு சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு கேட்காம, sir what sir, please sir, why sir you have reduced 10 marks for me, what sir அப்படின்னு அந்த ஒரு ஒரு கொஞ்சி ஒரு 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 கொனட்டி கேட்கும்போது, okay don't do this next time, don't repeat this next time சொல்லிட்டு அந்த பொண்ணு பேப்பர் வாங்கி 40லேருந்து 49 ஈஸியாக கொண்டு வருவாங்க. ஸோ நான் அப்போ பார்க்கும்போது அப்போ நம்மளோட டோனில் பிரச்சனை இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து அப்படி கேட்காதது தான் தப்போ, நானும் போயிட்டு சார் சார்னு கேட்டிருந்தா எனக்கும் அந்த மாதிரி மார்க் போட்டிருப்பாங்களோ. இதை வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போதே வந்து நான் பார்த்துட்டேன். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது not cinema இண்டஸ்ட்ரிக்கு வரதுக்கு முன்னாடியே நான் ஒரு ப்ளே ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன், ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணும்போது இடையில அந்த ப்ளே ஸ்கூலோட ஓனர் அவர் தான் பாஸ்ன்னு சொன்னால், அந்த ஒரு மீட்டிங் நடக்கும்போது பாஸ் கிட்ட யாராவது எந்திரிச்சு ஏதாவது கேள்வி, சார் இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டாலே பாஸ் வந்து தனியாக நம்ம மீட் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிடுவாராமா. அது நமக்கு தெரியல. ஸோ நமக்கு அது தெரியாமல் நம்ம எப்போவுமே எங்கனாலும் கேள்வி கேட்டே பழகிட்டோமா. ஸோ நான் என்னோட இதில் எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, நான் எந்திரிச்சு கேள்வி கேட்டேன். தனியாக மீட் பண்ணுவோம் சொன்ன, நீ யாரை கேட்டு நீ கேள்வி கேட்ட, கேள்வி கேட்கறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம்லன்னு போட்டி போடுறாங்க. நீங்கள் கேள்வி கேட்டனால இவ்வளோ பெரிய பிரச்சனை உனக்கு இருக்குன்னு யாரும் சொல்லலை. நாங்களாம் இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அவர் தனியாக கூப்பிடணும் பேசணும்னு. நீ எங்களெல்லாம் நேற்று வந்துட்டு நீ வந்து முந்திட்டு போய் நீ அவர்கிட்ட தனியாக பேசி நீ அவரை இது பண்ண பார்க்குற, இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசினாங்க. ஸோ ஒரு ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு டீச்சர்லேருந்து யார் இதை பற்றி தவறாக எடுத்துக்கிட்டாலும் I don't bother. எல்லா இடத்துலையும் நடக்கிற உண்மை, கண் கூட நான் பார்த்த விஷயங்கள், நான் அனுபவித்த விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். ஸோ என் கூட வேலை பார்த்தவங்க, என் கூட படித்தவங்கள, இதெல்லாம் நான் பார்த்து எங்கே போயிட்டுருக்கு உலகம்? நம்ம வந்து ஒரு ஃபேவரிங்காக பேசணும், அந்த ஃபெமினிட்டியை வாய்ஸில் காட்டணும். சார் இதுதான் sir, excuse me sir, can I come in sir அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடத்துல ரெஸ்பெக்ட் இல்லை. எங்கே எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல excuse me sir, can I come in சார்ன்ற அந்த ஒரு ஃபெமினிட்டியை வாய்ஸில் கொண்டு வந்து அந்த ஒரு டோன் ரெடியூஸ் பண்ணி அவங்க கிட்ட ஒரு குழஞ்சி நெளிஞ்சு பேசினாதான் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அங்கே கிடைக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கிட்ட அந்த ஆண் எப்படி நடந்துப்பாங்க, புரியுதா உங்களுக்கு?
அட்வான்டேஜ் எடுத்து.
அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்காக அவங்களே ரெடியாகி தான் அந்த டோன்ல பேசுறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து ஐயோ இல்லைங்க நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு எத்தனை ஆம்பளை இருக்காங்க? இருக்க மாட்டாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அவங்களே வாலண்டியராக ஃபோன் நம்பர் வாங்கி மெசேஜ் பண்ணுறது, தெரியாமல் நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டேன் அப்படின்னு நைட்டில் கால் பண்ணுறது, சாரி சார் தெரியாமல் கால் வந்துருச்சு உங்களுக்கு, தெரியாமல் வீடியோ கால் வந்துருச்சுன்னு கால் பண்ணுறவங்கள நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அடுத்த நாள் சொல்லி சிரிப்பாங்க, நேற்று நைட்டு இவனை நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன், நைட்டு வீடியோ கால் பண்ணேன், பயந்துட்டான், அதுக்கப்புறமா வந்து அவனே கால் பண்ணான் எனக்கு, இந்த மாதிரிலாம் பேசுகிறத நான் கண் கூட என் காதால் நான் கேட்டிருக்கேன் நிறையா. ஸோ நம்ம வந்து ஆண் பிள்ளைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கணும்னு நம்ம எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் அதான். குட் டச் பேட் டச் சொல்லி கொடுங்க, ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, ஆம்பளை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, இதைத்தான் எல்லாருமே சொல்றீங்களே. பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்துட்டு குட் டாக் பேட் டாக் ஏன் சொல்லி கொடுக்க கூடாது? சொல்லிக் கொடுங்க, பொம்பளை பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. பொம்பளை பிள்ளைகள் தான் இன்னைக்கு இருக்கிறதுல அட்வான்டேஜ் வந்து லேடிஸ்க்கு நிறைய இருக்குன்ற ஒரு காரணத்தால அவங்க தான் அட்வான்டேஜ் எடுத்து ஓவரா போயிட்டு இருக்கிறது பெண்கள் தான். முக்கிய காரணம் இதுக்கு பெண்கள் தான். அவங்க போடுற ஆடையா, நீங்க எங்க ஆடையை இப்படி பார்க்காதீங்க அப்படி பார்க்காதீங்க, எங்களுக்கு ஆடை சுதந்திரம், எல்லாமே சுதந்திரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, சுதந்திரம் இருக்கு. அது அடுத்தவங்கள வேற ஒரு இதுக்கு அவங்கள ஹர்ட் பண்ணாம இருக்கிற வரைக்கும் நம்மளோட சுதந்திரம் நமக்கு. எப்படி வேணாலும் நீங்க ட்ரெஸ் போடுறதுல இருந்து இன்னைக்கு கலாச்சாரம் வந்து எங்கெங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூப்பிட்டதுக்கு இவ்வளவு ஊடகங்களும் இவ்வளவு பேரும் இத்தனை இன்டர்வியூஸு இத்தனை பேரோட வியூஸு எல்லாமே நம்ம ஷேர் பண்றோமே. நான் கேட்குறேன், ஒரு ஆண் இன்னொரு ஆணோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு பெண் இன்னொரு பெண்ணோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படிதானே இருக்கு. இன்னைக்கு நம்மளோட கலாச்சாரம் எங்க போயிட்டு இருக்குது? அதை போய் நம்ம ஊடகங்கள் என்ன பண்றோம்? நீங்க அந்த பெண்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்னா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் நாங்க அதை சந்தோஷமா பாக்குறோம், இதை வரவேற்கிறோம். நீங்க ஏன் பேண்ட் சட்டை போட்டிருக்கீங்க, நீங்க ஏன் சுடிதார் போட்டிருக்கீங்க, நீங்க ஏன் பொட்டு வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் முடி வெட்டிருக்கீங்க, இதுல நீங்க தான் ஆண் நீங்க தான் பெண்ணுன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணிக்கிட்டீங்க? இதெல்லாம் ஒரு கேள்வின்னு அவங்கள வச்சு கேள்வி கேட்டுட்டு நம்மளோட நிலைமை அப்படிதானே இருக்கு. இந்த ஊடகங்கள் மூலமா வந்துட்டு கெட்ட விஷயங்கள் தான் பெருசாகிக்கிட்டு இருக்கு, கெட்ட விஷயங்கள் தான் பரவிட்டு இருக்கு, கெட்ட கலாச்சாரங்கள் ஊடுருவி பெருசா வளர்ந்து போயிட்டு இருக்கு இல்லையா? சோ அன்னைக்கெல்லாம் எந்திரிச்சு துடிச்சு பேசாதவங்க ஏன் இன்னைக்கு எந்திரிச்சு ஒரு ஆண் பெண்ணை கூப்பிட்டுட்டான்றதை மட்டும் துடிச்சு பேசுறீங்களே? கலாச்சார சீர்கேடு ரொம்ப நாளாவே ரொம்ப ரொம்ப வருஷ கணக்கா நம்ம கேடு கெட்டு போய்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு விஷயத்துக்குள்ள. அது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு சினிமா அப்படின்ற ஒரு காரணத்தாலதான் இது பேசு பொருளா இருக்கு.
இதே வேறு துறையில இருந்தா இந்த அளவுக்கு பேசியிருக்கோம்.
வேறு துறையில இருந்தா இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாங்க. எனக்கு இந்த கொல்கட்டா அந்த பொண்ணு விஷயம் இன்னைக்கு பேசப்படுதா இல்லையா? அது என்ன ஆச்சு? அது எல்லாத்தையும் இது பண்ணி இந்த கமிட்டி போட்டேன், அந்த கமிட்டி போட்டேன், hema committee போட்டேன். எனக்கு தெரிஞ்ச எல்லா கமிட்டியுமே மாமா கமிட்டி தான். சினிமா மட்டும் இல்லை, எந்த கமிட்டிலையுமே நான் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒரு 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 பெண்ணை நீங்க ஒரு இதுல நீங்க தான்ப்பா இதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு ஒரு விஷயம் நீங்க போய் கேட்க போறீங்க அவங்க கிட்ட சொன்னா, நீ ஏன் இவங்க கிட்ட போன, நான் உன்னை வேற ஒருத்தர்கிட்ட கூட்டு போறேன்னு அவங்களுக்கு ஃபேவரான ஒருத்தங்கிட்ட கூட்டிட்டு போவாங்களோ ஒழிய இதுல நியாயம் கிடைக்கவே கிடைக்காது. இதுக்கு மூலமா நீங்க வந்து கோர்ட் கேஸ் போறீங்கன்னு வைங்க. கோர்ட் கேஸ் போனா போக்சோவே போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, தண்டனை கிடைச்சிருமா?
எத்தனை போக்சோ கைதிகள் இன்னைக்கு வெளியில இருக்காங்க? எத்தனை போக்சோ கைதிகளை அவங்களோட ஃபால்ட்டை வந்து ப்ரூஃப் பண்றதுக்கு பெண்கள் எவ்வளோ போராடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? ஒரு கேஸ் போட்டுட்டு சும்மா போட்டுட்டாங்க, கேஸ் போட்டாங்க, அது கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா ஈஸி கிடையாது. It's not a easy thing. அந்த பர்சனுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கறது அந்த பெண் தலையெழுத்து மாறுதுன்னு அர்த்தம். அவ்வளோ லட்சக்கணக்கில் நீ இழக்கணும், உன்னோட வேலை, உன்னோட மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் போய் உன் கையில் இருக்க பணம் எல்லாத்தையும் நீ இழந்துடணும் அந்த ஆம்பளைய வந்து நீ வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு. இதுதான் இன்னைக்கு நம்மளோட நிலைமை. ஸோ பெண்கள் என்னை பொறுத்த வரைக்கும் குட் டாக் பேட் டாக் கற்றுக்கோங்க. எப்படி அதாவது ஒரு பெண் நினச்சா கண்ணிலேயே வந்துட்டு இவ்வளோதான் உங்களோட லிமிட்டுன்றதை சொல்ல முடியும், நம்மளோட குரல்லையே காட்ட முடியும். நம்ம அதாவது நம்ம தொட்டு தான் கையை பிடிச்சி இழுக்கணுன்றது அவசியம் கிடையாது. கண் பார்வையில நீ தள்ளி நில்லுன்னு சொல்லலாம். நம்ம ஒரு குரல்ல வந்துட்டு நான் வந்து இந்த விஷயத்துக்கு தயாரா இருக்கிறேன்றது அந்த ஆணுக்கு தெரிவிக்கிறதுக்கான ஈஸியான வழிகள் நிறைய இருக்குது. தொட்டு தான் சொல்லணும், வார்த்தையில தான் சொல்லணுன்றது அவசியமே கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பீயிங் மெச்சூர்டு பர்சன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்து நான் பொதுவாக வந்து ஆண்களுக்கு ஃபுல்லாக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு கிடையாது. இதில் நிறைய ஆண்களும் மோசமானவர்களும் இருக்காங்க. அதுக்காக ஆண்கள் எல்லாருமே மோசமானவங்க அப்படின்னு சொல்லவும் முடியாது. பெண்கள் எல்லாருமே யோக்கியமானவங்க, பெண்கள்னாலே இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாங்க ஆண்கள் அப்படின்ற பிக்சருக்கும் நான் போக மாட்டேன். ஏன்னா பெண்கள் இன்னைக்கு 80% அவங்க தான் வந்து ஆண்களை வந்து சீண்டி விட்டு அவங்கள வந்து இந்த அளவுக்கு இது பண்ணி விடுறதே அவங்க தான். அதையும் மீறி சில ஆண்ல வந்து கொடூரர்கள் இருக்காங்க. இந்த கோல்கட்டா இஷ்யூலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குதுன்னு சொன்னா அது நம்மளால மாற்ற முடியாது. நம்ம வளர்க்குற ஒரு நாய் வளர்க்குறேன், அந்த நாய் வந்துட்டு என் வீட்டு வாசல்ல காலேஜ் பசங்கள்லாம் போகிற டைம் தெரியும் அதுக்கு. அது ஒரு ஆண் நாய். கரெக்டாக அந்த காலேஜ் பொண்ணுங்கள்லாம் போகிற டைமுக்கு அங்கே போய் உட்காந்துரும். அந்த பொண்ணுங்கள்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த நாக்கில் வச்சு ஒளிக்கிட்டே வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காரும். இந்த டைம் போயிடுவாங்க, இந்த டைம் இந்த பொண்ணுங்க வருவாங்கன்னு தெரியும். ஏன்னா போகும்போது வரும்போது அந்த பொண்ணுங்க ஏ க்யூட்டாக இருக்குது, நீ இப்படி இருக்க அப்படி இருக்க ஏதாவது பேசிட்டு போகிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு நாய் கூட ஆணில் வந்து அந்த பெண்ணுன்னு சொன்னால் ரசிக்கிறது இயற்கையான ஒரு விஷயம். இப்போ ஏன் ஆண் ரசிக்க மாட்டாங்களா? நீங்கள் ஒரு ஆண் ரசிக்கணும்னு தானே நீங்கள் நல்ல உடை அணியிறீங்க, நல்ல உங்களை நீங்கள் நல்லா காட்டிக்கிறீங்க. ஐயோ உடனே வந்து உடனே சில பெண்கள் போர்க்கொடி தூக்கி அது எப்படி ஆண் ரசிக்கிறதுக்காக நாங்கள் போட்டோம்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒருத்தர் ரசிக்கணுன்றதுக்காக தான் பண்றோம். இல்லைங்க நாங்கெல்லாம் ரொம்ப வேற மாதிரி பெண்கள், நாங்கள் எங்களையே நாங்கள் ரசிக்கிறதுக்காக தான் பண்றோம், நீங்க எல்லா பெண்களையும் தப்பு சொல்லிட்டீங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே, நானும் ஒரு பெண்ணு தான், இன்னொரு பெண்ணை பத்தி எனக்கு தெரியும். எல்லா பெண்ணுக்கும் தன்னை ஒருத்தர் ரசிக்கணும். அது ஒரு ஆண் தான் ரசிக்கணும்னு இல்லை, என் கூட இருக்க ஒரு பெண்ணே ரசிக்கணும், எங்க அம்மா ரசிக்கணும், என் பிள்ளை ரசிக்கணும். உனக்கு இந்த புடவை நல்லா இருக்கே, உனக்கு இந்த சுடிதார் நல்லா இருக்கே அப்படின்னு ஒருத்தர் சொல்லணுன்றது ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கிற ஒரு ஏக்கம் தான்.
புரியுதுங்களா? இது எல்லாம் கலந்தது தான் இந்த பிரச்சனைகளா நான் பார்க்குறேன்.
ஸோ இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நடிகர்கள்கிட்டலாம் கேள்வி கேட்கப்பட்டது. குறிப்பாக ஜீவால இருந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth வரைக்குமே இந்த சம்பவம் குறித்து கேள்வி கேட்டாங்க. ஸோ அவங்க வந்து இதை வந்து பெருசாக கண்டுக்கல, இதை பற்றி எனக்கு தெரியாது, அதாவது இங்கே இல்லாத மாதிரி அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப தப்பு. ஒரு கேள்வின்னு ஒன்று கேட்டால் இது எனக்கு தெரியாது அப்படின்றது ஒரு பதில் கிடையாது. அந்த இடத்துல நான் நிற்கல, அந்த இடத்துல நான் பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சப்பக்கட்டுக்கு சொல்கிற பதிலாக இருக்கலாம். ஒரு பெண்களுக்கு நீங்கள் நான் இருக்கிற இண்டஸ்ட்ரியில் நான் இருக்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு பொண்ணுக்கு நடந்தது அதை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க நான் அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லலாம். rajinikanth அவர்கள் வந்து எனக்கு அதை பற்றி தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நழுவிட்டு போகிறது வந்து ஒரு தலைவருக்கு அழகு கிடையாது. அவரை தலைவர்னு எல்லாரும் சொல்கிறோம். நான் அவரோட ஃபேன், அவரோட சினிமாவை ரசிக்கிறோம், அவரோட செயல்பாடுகள் எல்லாமே நமக்கு பிடிக்குது, அவரோட ஸ்டைல் பிடிக்குது. பட் ஆனால் அவர் ஏன் ஒரு விஷயத்தை கேட்கும்போது தன்னோட சக நடிகர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாரையுமே எடுத்துக்கோங்க, எல்லா ஹீரோஸுமே ஏன் வாய் மூடிட்டு இருக்கீங்க, ஏன் வாய் மூடிட்டு இருக்கீங்க? உங்க சக நடிகைக்கு இந்த நடிகைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னா இது என்னன்றதை கண்டிப்பா வந்து நாங்களும் சங்கத்துல பேச போறோங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா அது தப்பு அப்படின்னு அவங்க சொல்லலாமே. நடந்திருந்தா அது தப்பு, அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நானுமே என்னோட பகிரங்கமான இதை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்றது சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. அது ஏன் ஒரு தலைவருக்கு இல்லை? அது ஏன் நீங்க அவ்வளோ இது பண்றீங்கன்றது வந்து நான் நிறைய தடவை பார்த்து வியந்திருக்கேன். இது அவர் மட்டும், rajinikanth அவர்கள் மட்டும் இல்லை, ஏன் கமலஹாசனை கேட்க மாட்டீங்க? நிறைய பெரிய ஹீரோஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஏன் கேட்க மாட்டீங்க? இந்த இடத்துல அதை பேசக்கூடாதுங்க அப்படின்ட்டு போயிடுறீங்க. ஸோ நீங்கள் மூவி ஆடியோ லான்ச்சில் போயிட்டு இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. பட் ஸ்டில் நீங்கள் வெளியில் ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷன்லையோ எதுலையோ நீங்கள் பார்க்கும்போது ஒரு ப்ரெஸ்ஸை பார்க்குறீங்கும் போது அவங்க கேட்குற கேள்விக்கு நியாயமான முறையில் உங்களோட உள் சிந்தனை என்ன, உள் மனசோட இது என்னன்றதை தெரிவிச்சு தானே ஆகணும் மக்களுக்கு, இல்லையா? அப்போ அதை அவங்க பயப்படுறாங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்லை அவங்க தலைவருக்கு கேப்பபிலிட்டி இல்லை அவ்வளோதான், நல்ல வேளை அவர் அரசியலுக்கு வரலன்னு நான் எடுத்துக்கிட்டேன், அரசியலுக்கு வந்திருந்தா இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமே. ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்குறேன், மிகப்பெரிய ஒரு ரசிகை நான், அவர் சினிமாவுக்கு ஓகே. கமலஹாசன் அவர்களும் அதுக்கு பதில் சொல்லலை. பதில் எல்லாரும் சொல்லிதான் ஆகணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா நடிகரும் இப்போ சூர்யா சொல்லணும் ஆர்யா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் எதுவும் தலைவர்கள் கிடையாது. பட் இவங்கெல்லாம் தலைவர்கள் இல்லையா? ஒரு கட்சி ஆரம்பிச்சு நம்ம நாட்டை ஆளணும்னு நினைச்ச அந்த ஒரு கொள்கையோட இருந்தவங்க சொல்லணும்ல ஒரு வார்த்தை. நீங்க கட்சியை இன்னைக்கு கலைச்சிருக்கலாம், பட் நீங்க ஒரு முக்கியமான ஒரு நபர் இந்த இண்டஸ்ட்ரியில, நீங்கள் பதில் சொல்லலைன்னா மற்ற நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு எப்படி இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்?
ஸோ இந்த மாதிரியான
இன்றைக்கி ஒரு கமிட்டி ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த கமிட்டி ஆரம்பித்து இந்த கமிட்டியில் வந்து எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஊடகங்களுக்கு போகாதீங்க. ஸோ இப்போ வந்து நடிகர் சங்க உறுப்பினர்கள் போய் அந்த கமிட்டியில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இன்னைக்கு எத்தனை நடிகைகள் உறுப்பினர்? நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கவங்க தான் இன்னைக்கு ஹீரோயின்ஸா? இல்லை வேற வேற இதுலேருந்து கூட்டிகிட்டு வரீங்க. யார் வர்றாங்க? ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அடுத்த படத்தில் காணா போயிடுறாங்க. They want change. பார்த்த பொண்ணையே திருப்பி பார்க்க மாட்டாங்க. ஸோ வேற வேற அந்த ஒரே ஹீரோயின்ஸ் அந்த காலத்தில் மாதிரி வந்து நம்ம ரேவதி, அவங்க ரேகா, இந்த மாதிரி அம்பிகா, ராதா, இவங்க இருந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஹீரோயின்ஸ். மாறி மாறி ஒரு 5 ஹீரோயின்ஸ் டாப்பில் இருப்பாங்க. அவங்க ஒரு நடிக்கிற படம்னா ஒரு ஃபேம் அப்படி இருக்கும். பட் இப்போ படத்துக்கு ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோயின் அப்படி தான் இருக்காங்க. அவங்க நடிகர் சங்கத்தில் மெம்பர் ஆகிறாங்களா? ஆனதுக்கப்புறம் தான் நடிக்க வைக்கிறீங்களா? அப்போ தான் அவங்க கம்ப்ளைண்ட் வந்து நடிகர் சங்கத்தில் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் நம்ம மெம்பரே கிடையாதுன்னு சொல்லுவாங்க, முதல்ல மெம்பர் ஆகுங்கன்னு சொல்லுவாங்க, நாங்கள் மெம்பர் ஆக மாட்டோம்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை போயிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இதுக்கு சொல்யூஷன் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஸோ பெண்கள் அவங்கவுங்க இருக்க இடம் தெரிஞ்சு ஒரு இடத்துல இருந்து தவிர்க்கணும் இதை அப்படின்னு நினச்சா அது அவங்க கையில் இருக்குது. இல்லை இது என்னால் முடியாதுன்றது சொல்லுங்க. உடனே எடுங்க, செருப்பு எடுங்க, உடனே அதை எடுங்க, இதுங்க தேவையில்லைங்க. செருப்பெல்லாம் கண் பார்வை போதும். அந்த இடத்துல இருந்து நழுவுறதுக்கு செருப்பு அவசியமே இல்லாத ஒரு விஷயம். நம்ம கண்ணு போதும் அந்த இடத்துல தவிர்த்துட்டு வர்றதுக்கு. ஸோ பெண்கள் அந்த மாதிரி அவங்களோட பொசிஷன்ஸை வந்து சேஃபராக பார்த்துக்க வேண்டியது. எந்த கமிட்டியும் வராது, எந்த சட்டமும் வந்து நிற்காது, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நியாயம் கிடைக்காது. பெண்கள் தான் தன்னை பாதுகாத்துக்கணும். அவங்களோட பாதுகாப்பு அவங்க கையில் மட்டும்தான் இருக்கு.
எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.